கணேசா என்னப்பனே, குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர சங்கரா சம்போ மகாதேவா சர்வலோக சரண்யாய நப்பா சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தம் வந்தே குரு பரம்பரம். இன்னைக்கு மகாபெரிவாளோட மகிமையைத்தான் சொல்ல போகிறேன். அவரோட அற்புதத்தை படித்த படித்ததில் பிடிச்ச கதை ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாரும் கேளுங்கோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கோ. மகாபெரிவா காஞ்சியில் சாத்துர்மாசியம் இருந்த காலம் அது. அப்போ வயசான ஒரு தாயார் எப்பவும் மகானை தான் தியானம் பண்ணிகிட்டே இருப்பாள். மகானை விட்டால் அவளுக்கு வேற ஒன்றும் இல்லை. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மகான் ஞாபகம்தான். அவளுக்கு ரெண்டு பொண்ணும். மடத்துக்கு ஒரு பொண்ணோட வந்தா. இந்த பொண்ணு ரெண்டாவது பொண்ணும் எம்ஏ படிச்சுட்டு வேலையில் இருக்கா. திடீர்னு ஒரு நாள் இந்த பொண்ணுக்கு சித்தபரமா பிடிச்சி கொடுத்து முன்னுக்கு பின்னா பேசுகிறா. அவள் வயசுக்கேற்ற பேச்சும் இல்லை, சம்மந்தா சம்பந்தம் இல்லாமல் பேசின்னு இருக்கா அவ மாட்டுக்கு. என்ன பண்ணுறது, மாமிக்கு ஒன்றுமே புரியலை. அவளோட நடத்தையும் சரியாக இல்லை. என்ன பண்ணுறது, சின்ன குழந்த இப்படி ஆயிடுத்தே, கல்யாணம் பண்ணுற வயசு இந்த நேரத்தில் இப்படி ஆயிடுத்தே. அவள் அம்மாவுக்கு கவலை, என்ன பண்ணுறது ஒன்றுமே பண்ண முடியல. பெரிய பொண்ணை பெரிய பெரிய டாக்டர்கிட்டலாம் கூட்டிகிட்டு போகிறா. மாறி மாறி நிறைய வைத்தியம் பண்ணி பார்த்தாச்சு, எந்த பலனும் கிடையாது. டாக்டர்கள்லாம் சொல்லிட்டா, நீங்கள் ஒன்று பண்ணுங்கோ, வேலூருக்கு கூட்டிகிட்டு போங்கோ, மூளையில் ஒரு ஆப்ரேஷன் பண்ணினா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு டாக்டர்கள்லாம் சொல்ல, என்ன பண்ணுறது ஒன்றுமே புரியலை. யோசிக்கிறா. சதா சர்வ காலமும் யாரை நினச்சின்னு இருக்கா? மகானையே நினச்சின்னு இருக்கா. மகான்தான் கதி அப்படின்னு இருக்கிறவாவா. டாக்டர்கள் இந்த மாதிரி சொன்ன உடனே முதல்ல காஞ்சிபுரம் போய் மகானை பார்ப்போம், நம்ம குறைகளை சொல்லலாம்னு நினச்சி பொண்ணையும் அழைச்சிட்டு காஞ்சிபுரம் வந்துட்டா. அன்னைக்கு மகானோட தரிசனம் கிடைக்கல. ராத்திரி பூரா ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கரன்னு வாய் ஓயாம பிரார்த்தனை தான். அந்த பொண்ணும் கத்தி கத்தி நினைவே இல்லாமல் அப்படியே மயங்கி போயிட்டா. மறுநாள் மகானோட தரிசனம் கிடச்சிது. சர்வேஸ்வரர்கிட்ட தன்னோட மனக்குறைகள்லாம் சொல்லி கதறி தீர்த்துட்டா மாமி. மகானின் அருட்கடாட்சம் அந்த பொண்ணுக்கு கிடைக்கவே மூன்று நாளாச்சு. மூணாவது நாள் தரிசனம் செய்ய வந்தாவ. பெரியவா அவளை ஒத்து பார்த்து, நீ அபிராமி அந்தாதி சொல்ல ஆரம்பி அப்படின்னு உத்தரவு போட்டா மாதிரி சொன்னார் பெரியவா.
அப்போ ஒரு அற்புதம் நடந்தது. மகானோட திருவடியை பார்த்துட்டே அந்த பொண்ணு அபிராமி அந்தாதி சொல்ல ஆரம்பிக்கிற போது மறுபடியும் மயக்கமாகி கீழே விழுந்துட்டா. கொஞ்ச நேரம் கழித்து மயக்கம் தெளிஞ்சு சகஜமாக இருக்க ஆரம்பித்தா. அவளுக்கு உடம்பில் அசதி இருந்ததே தவிர அவள் அந்த நிமிஷமே பூரண குணம் அடைஞ்சிட்டா. அந்த தாய் அடைஞ்ச ஆனந்தத்தை வர்ணிக்க வார்த்தைகளையே கிடையாது. மகாபிரபுன்னு ரெண்டு ரெண்டு பேருமா சேர்ந்து அட்டி டயத்தில் ஒரு அலறல் போட்டா, மகாபிரபு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. குரு கடாட்சம் நமக்கு கிடைக்க நான் எந்த ஒரு தவமும் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. சதா சர்வ காலமும் அவரது நினைவாலேயே இருந்து நம்மளோட மனசை அவர்கிட்ட சமர்ப்பணம் பண்ணிட்டால் அது போதும். குரு நம்மை ஆட்கொண்டு நமக்கு லௌகீகத்தை அவர் பார்த்து கொள்வார். எல்லாம் அவர், சகலமும் அவர் அப்படின்னு விட்டுட்டோம். அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாக்க எல்லாம் நல்லபடியாக நடக்கும். மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.